வாழ்க்கையில் நிகழ்ந்த அனுபவங்கள், தான் கேள்விப்பட்ட கதைகள், அது வழியா தான் திரட்டிக்கிட்ட அனுபவங்கள், இப்படிதான் எழுத ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த கச்சா பொருட்கள் குறைஞ்சிடும். நமக்கு எவ்வளவு அனுபவ கதைகள் இருக்குதோ ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நம்ம வாழ்க்கை மிகவும் சுருங்கியது இல்லையா? அதுக்கப்புறம் எழுதுறதுக்கான கச்சா பொருட்களை அந்த எழுத்தாளன் தேட வேண்டியது இருக்கும், அதுக்கான முயற்சி எடுத்து மெனக்கெட வேண்டியது இருக்கும். அப்படி தான் இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறதா எம் கோபாலகிருஷ்ணன் சொல்லியிருந்தார். அவருடைய முதல் நாவல் அம்மன் நெசவு, அதுக்கப்புறம் மணல் கடிகை, மனை மாட்சி, இதெல்லாமே இந்த ட்ராக் பார்த்தோம் அப்படின்னா அவருடைய சொந்த அனுபவ கதைகள் இருந்து, சொந்த வாழ்க்கையிலிருந்து எழுதப்பட்ட கதைகள் இருந்து, அப்புறம் கேள்விப்பட்ட கதைகள், அது வழியா திரட்டிக்கிட்ட தகவல்கள், அனுபவங்கள் கதைகளா மாறி, அதுக்கப்புறம் தன்னுடைய வாசிப்பு வழியாகவும் ஒரு இடத்துக்கு போய் ஒரு ஆய்வு செய்யறது வழியாகவும் சில கதைகள் எழுத ஆரம்பிச்சு இந்த வேங்கை வனம் நாவல் வரைக்கும் வந்திருக்குது. இன்றைக்கு எழுதக்கூடிய எழுத்தாளர்கள்ல அடுத்த தலைமுறைக்கும் எழுத ஆசைப்படணும்னு நினைக்கிற இளைய தலைமுறைக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் முன்னுதாரணமாகவும் இருக்கிற எழுத்தாளர் எம் கோபாலகிருஷ்ணன். ஏன் இது சொல்றேன் அப்படின்னா, எனக்கு பர்சனலாகவே இது தெரியும். இந்த வேங்கை வனம் நாவல் எழுதுறதுக்காக அவர் நிறைய தகவல்களையும் புத்தகங்களையும் திரட்டினார். ரந்தம்பூர் களத்துக்கு போய் அந்த காடு எப்படி இருக்கு, அங்க இருக்கிற சூழியல் எப்படி இருக்குது அப்படின்னு நேரடியாகவே கள ஆய்வு செய்தார். இது மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி நாவல் மனைமாட்சி கூட கோவால ஒரு களம் நடக்குது அப்படிங்கறக்காக அந்த கோவா சம்பந்தப்பட்ட புத்தகங்களை படிச்சார். ஸோ இது ஒரு இப்படி ஒரு மெனக்கடல் இருக்கிறது ஒரு எழுத்தாளருக்கு அப்படிங்கிறதே அடுத்த தலைமுறைக்கும் இன்றைய எழுத்தாளருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு நினைக்கிறேன். அதன் வழியாகத்தான் இந்த வேங்கை வனம் உருவாகியிருக்குது. இப்போ வெளிநாட்டு எழுத்தாளர்கள் எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா, இப்போ ஒரு சல்மான் ருஷ்டியோ இல்லை ஒரு நாஸ்காடோ எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா அவங்களுடைய நாவல்கள் பின்னட்டை குறிப்பில் ரெஃபரன்ஸ் மெட்டீரியல் அப்படின்னு போட்டிருப்பாங்க. கிட்டத்தட்ட நூறு புத்தகங்கள், நூற்றி இருபது புத்தகங்கள் வாசிச்சிருப்பாங்க. அந்த பட்டியலே பார்த்தாலே பிரமிப்பா இருக்கும். ஒரு படைப்பை எழுதுறதுக்கு ஒரு ரைட்டர் இவ்வளோ மெனக்கேடுறார், இவ்வளோ ரிசர்ச் பண்றார், இவ்வளோ வாசிக்கிறார். அப்படி வாசிச்சுதான் அந்த தகவலை திரட்டி தன்னுடைய அனுபவங்களை சேர்த்து தன்னுடைய கற்பனையையும் கோர்த்து ஒரு நாவல் படைக்கப்படுது. அப்படி உருவாக்கப்பட்ட நாவல்கள் தமிழ்ல ரொம்பவும் குறைவு. அதுல முதன்மை நாவல்கள்ல ஒண்ணு வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வேங்கை வனத்தை வைக்க முடியும். இதோடைய மேன்மை வந்து அந்த தகவல்கள் திரட்டப்பட்டு அனுபவங்கள் சேர்க்கப்பட்டு கற்பனையாக கோக்கப்பட்டது மட்டும் கிடையாது, அவருடைய சீம்லெஸ் ஸ்டிச்சிங் இருக்குது. இப்ப நாவலுடைய முதல் பகுதியை வாசிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி நூத்தி பத்துல இருந்து ஆரம்பிக்கிற கதை ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நடக்குது. அப்போ முகமதிய காலத்திலிருந்து, பிரிட்டிஷ் காலத்திலிருந்து, அப்புறம் ஒரு யூத குடும்பம் வந்து, அப்புறம் வந்து ஒரு குடியரசு மலர்ந்து சுதந்திரத்துக்கு பின்னான காலம் தொடங்கி சூழலியல் விழிப்புணர்ச்சி ஏற்பட்ட காலம் வரைக்கும் இந்த நாவல் நடக்குது. இதை இத்தனை தகவல்கள் இருக்குது, இத்தனை ஆராய்ச்சி செய்யப்பட்டிருக்குது, வெவ்வேறு கதாபாத்திரங்கள் வருது. ஆக இதோடைய மொழியும் சரி, தொனியும் சரி, நடையும் சரி கிட்டத்தட்ட மாறிட்டே வருது. ஆனா அதை நம்ம வாசிக்கும் போது தெரியாது. அந்த சீம்லெஸ் ஸ்டிச்சிங் இருக்குது நாவல்ல. இந்த ஸ்டிச்சிங்கும் இந்த தொனியும் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ந்த ஆசிரியரால் மட்டும்தான் உருவாக்க முடியும்னு நினைக்கிறேன்.
இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன, எம் கோபாலகிருஷ்ணன் இந்த நாவலை உருவாக்கிற திறன் என்ன அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, இவருடைய இப்போ பல்வேறு பாணி இருக்கு. ஒரு ரைட்டருக்கு ஒரு ஸ்டீரியோ டைப் இருக்கும், ஒரு புதிய கண்ணோட்டம் இருக்கும், வாழ்க்கையை அணுகிற விதம் இருக்கும். எம் கோபாலகிருஷ்ணனுடைய கோபாலகிருஷ்ணனுடைய பார்வை என்ன, அவருடைய தனித்த திறன் என்ன, அவருடைய கண்ணோட்டம் என்ன அப்படின்னு நினைக்கிறேன். நான் என்ன ஃபீல் பண்றேன் அப்படின்னா, இப்போ அசோகமித்திரன் கதைகளை எடுத்துக்கிட்டோம்னா அவர் புறச்சூழலை விவரிச்சுட்டே போவார். எண்ண ஓட்டங்கள் ரொம்ப குறைவா இருக்கும். இன்னும் சில எழுத்தாளர்கள் இருக்காங்க, இப்போ தஸ்தாவெஸ்கியோ தால்ஸ்தாய் மாதிரி எழுத்தாளர்கள் இருக்காங்க. அவங்க மனசை படிச்சுக்கிட்டே போவாங்க. ஒரு மனுஷன் எப்படி மனசுல என்ன நினைச்சிட்டே இருக்கிறான், ஒரு சூழலுக்கு எப்படி ரியாக்ட் பண்றான், எதிர்வினை ஆற்றுறான் அப்படின்னு அதை விவரிச்சுட்டே போவாங்க. எம் கோபாலகிருஷ்ணனுடைய பார்வை என்ன அப்படின்னா, மனிதனுடைய நடத்தைகளை அப்சர்வ் செய்வது, ஒரு புறச்சூழலை கிரியேட் பண்றது, அதுல மனிதர்கள் எப்படி எதிர்வினையாற்றுறாங்கன்னு சொல்லாம நேரடியா குறிப்பிடாம ஒரு மனிதன் எப்படி பிஹேவ் பண்றான், அந்த சுச்சுவேஷனை எப்படி நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்றது. அந்த நடத்தையின் வழியாக அவனுடைய குணம் என்ன, அவன் என்ன மாதிரி முடிவுகளுக்கு போறான், என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துறான் அப்படின்னு சொல்றது. இது ரொம்ப ஒரு தனித்த எழுத்து நடை, எழுத்து பாணி. ஏன்னா இப்போ ஒரு நடத்தையை சொல்லும் போது நம்ம எப்பவுமே எந்த கதையா இருந்தாலும் சரி, எந்த களமாக இருந்தாலும் சரி, கடைசியில மனுஷனை பத்தி மட்டும் தான் சொல்ல போறோம். எந்த டாபிக் எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த களமாக இருந்தாலும் சரி, அதுல உலவர மனுஷன் அந்த கேரக்டர் எப்படி பிஹேவ் பண்ணுது அப்படிங்கிறத சொல்ல போறோம். அந்த பிஹேவியர் வழியாக நம்முடைய கற்பனையை கொண்டு போறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா நடத்தை ஆல்ரெடி சொல்லிட்டோம், ஒரு மனுஷன் இப்படி இந்த சுச்சுவேஷன்ல நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லியாச்சு. அதன் வழியாக அவனுடைய எண்ண ஓட்டம் என்னவாக இருக்கும் அப்படின்னு கற்பனை செய்ய வைக்கிறார். அதை நேரடியா ரொம்ப சொல்றது கிடையாது, ரொம்ப விலாவரியா சொல்றது கிடையாது, ரொம்ப சுருக்கமா தான் சொல்றார். இப்படி ஒரு பிஹேவியர் வழியாக இரண்டு மனங்கள் மோதிக்கொள்ளும் போது ஒரு மனுஷன் இப்படி பிஹேவ் பண்றான், எதிராளி இப்படி பிஹேவ் பண்றான் அப்படின்னு சொல்லும் போது அந்த சுச்சுவேஷன் எப்படி மாறுது, அந்த சூழலுடைய விளைவு எப்படி மாறுது, அது எந்த ஒரு முடிவு நோக்கி நகருது அப்படின்னு சொல்றார். இது ரொம்ப தனித்த பாணி அப்படின்னு நினைக்கிறேன். இந்த நடத்தைகளை காலம் வெவ்வேறு கேரக்டர்ஸ் வழியா நிறுவிட்டே போறார். முதல்ல முகமது காலத்துல இருந்து இன்றைய காலம் வரை உலக நாவல்களை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா மேன் விசஸ் அனிமல் அப்படிங்கிற தீம் வந்து பெரும்பாலும் நிறைய இடங்கள்ல கையாளப்பட்டிருக்குது. இப்போ மோபி டிக் இருக்குது. மோபி டிக் நாவல நீலத்திமிங்கல வேட்டை பத்தின நாவல் ஏர்னஸ்ட் ஹெமிங்வே எழுதியிருக்கார். ஒரு மீன்பிடி தொழில் எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கார். அடுத்தது யானைகளை பற்றி இருக்கு, வலசை நாவல் இருக்குது. யானைகள் பற்றி அவங்களுக்கும் மனிதனுக்குமான உறவு பத்தி எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு நாவல் இருக்குது. புலிகள் பத்தி எழுதப்பட்ட முதன்மையான நாவல் வேங்கை வனம். இந்த மேன் விசஸ் வைல்ட் அப்படிங்கிற தீமை எடுத்துக்கிட்டு இந்த பேரலல் யூனிவர்ஸ் இருக்குது, மனிதனும் எப்படி பிஹேவ் பண்றான், புலியும் எப்படி பிஹேவ் பண்ணுது அப்படின்னு. இப்போ ஒரு காட்டை எடுத்துக்கிட்டோம், ரத்னப்பூர் காட்டையே எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு ஒரு டெரிட்டரி இருக்குது. இப்ப மச்சிலி இருக்குது, கிருஷ்ணா இருக்குது அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு டெரிட்டரி இருக்குது. அந்த டெரிட்டரிக்குள்ள தான் அது ஆப்ரேட் ஆகுது. கிருஷ்ணாவோட எல்லைக்குள்ள அதோடைய தம்பியோ தங்கையோ வராது.
இப்படி மனுஷன் தன்னோட இப்போ முகலாய பீரியட்ல ஒரு டெரிட்டரிக்குள்ள தான் ஆப்ரேட் ஆகுறான். அவனும் தன்னுடைய எல்லைகளை விஸ்தரிக்கிறான், தன்னுடைய எல்லைகளுக்குள்ள வேற ஒரு இதை ஆக்கிரமிப்பு பண்றான். இப்படி அந்த பேரலல் ஸ்டடி இது போயிட்டே இருக்குது. ஆனா இது ரொம்ப அழுத்தி சொல்றது கிடையாது இந்த நாவல்ல, ரொம்ப சட்டிலா சொல்லியிருக்கார். ஒரு புலி வேட்டையாடுதல் வழியாக மனிதனும் எப்படி மிருகமா நடந்துக்கிறான் அப்படிங்கிறத சொல்லிட்டே வரார். அதை நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா அந்த பேரலல் ஸ்டடி வந்துட்டே இருக்குது. சில இடங்கள்ல புலியை விட மோசமா, ஒரு விலங்கை விட மோசமா மனிதன் எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போகக்கூடியவன் அப்படிங்கிறதையும் அவர் இந்த நாவலில் சொல்லிட்டே வரார். இந்த கேரக்டர் ஸ்டடி வழியாக வந்து மனிதனும் மிருகமும் எப்படி ஆப்ரேட் ஆகிறாங்கன்னு சொல்லி இது ரெண்டு பாகமா பிரிச்சிருக்கார். ஒன்னு வேட்டைக்காடு, இன்னொன்னு அணிநிழற்காடு. இதுல மறைமுகமா சுட்டப்படுற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வேட்டைக்காடு காலத்துல, அதாவது அரசர்கள் காலத்துல, முடியாட்சி காலத்துல மனிதர்களுக்கு தங்களை பற்றின ஒரு பிம்பம் மட்டும்தான் இருக்குது. தங்களுடைய அதிகாரம், தங்களுடைய வேட்கை, அது மட்டும் தான் அவன் முதல்ல வந்து மனசுல வச்சிருக்கிறான். சக உயிரினத்து மேல அவனுக்கு பெரிய அக்கறை கிடையாது. அது மனிதனா இருக்கட்டும், சக விலங்கா இருக்கட்டும், எதுவுமே வந்து அவன் பெரிய அக்கறைப்படாம அதை கொன்று குவிச்சுட்டே வரான். ஆனா அணிநிழற்காடு வந்ததுக்கு அப்புறம், முடியாட்சி ஒழிஞ்சு நம்ம மக்களாட்சி வந்ததுக்கு அப்புறம், ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்பட்டதுக்கு அப்புறம் மனுஷன் சக உயிரினத்தையும் மதிக்க கத்துக்கிறான். அதுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் வேணும், அதோடைய டெரிட்டரி இருக்குது அப்படின்னு கத்துக்கிறான். அப்போ மேன் விசஸ் வைல்டுல மனுஷனும் ஒரு விலங்காதான் நடந்துட்டு இருக்கானா, விலங்கை விட கீழே தான் போயிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லியிருந்தா இது சாதாரண நாவலா இருந்திருக்கலாம். ஆனா இதோடைய உன்னதம் எங்க போகுது, இது போய் எங்க ஒரு ஹைட்ல தொடுது அப்படின்னா, மனிதன் தன்னுடைய குற்ற உணர்ச்சியை புரிந்து கொள்வான். அந்த கில்ட் வழியாக இந்த உலகத்தை அவன் மேன்மைப்படுத்த முயல்வான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஏன்னா ஒரு வேட்டையாடுற மனிதனா இருந்தவன், புலியை கொன்று குவித்தவன், கடைசியில் அந்த புலிக்கே போய் சோறு வைக்கிறான். அந்த உயிரினத்தை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறான். அந்த இடத்துக்கு ஒரு மனிதன் வருவான், பக்குவப்பட்டு வருவான். அதனால மனுஷங்கள் மீது நம்பிக்கை இழந்து விட தேவையில்லை அப்படிங்கிற இடத்துல இந்த நாவல் முடியுது. மனிதனுடைய கீழ்மையெல்லாம் சொல்லி அவனுடைய மேன்மையான இடத்துக்கு பக்கத்துக்கு போய் நிக்கிறதுனால இந்த நாவல் இன்னும் ஒரு உயரத்துக்கு போகுது. அந்த ஸ்டீரியோடைப் எல்லாம் உடைச்சுக்கிட்டு ஒரு நல்ல நம்பிக்கையை கொடுத்து இந்த நாவல் முடியுது. நான் முன்னமே சொன்ன மாதிரி எந்த களமாக இருந்தாலும் மனுஷங்களை பத்தி தான் பேசுறோம். ஒரு நாவல் பேச போகுது. மனுஷன் என்ன, ஆண் பெண் உறவு தான். அந்த ஆண் பெண் உறவை எப்படி டீல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப அழகா வந்திருக்குது. அது சாராவாகட்டும், டேவிடாக இருக்கட்டும், இல்ல நூர் ஜஹான், மெஹருனிசா, மெஹருனிசா நூர் ஜஹான் ரெண்டு ஜஹாங்கீர் இவங்களா இருக்கட்டும், இவங்களுடைய உறவு எப்படி ஆப்ரேட் ஆகுது அப்படின்னு பார்த்திருக்கார். இதுல இவருடைய கற்பனை எங்க? இப்போ நம்ம வந்து தரவுகளால் திரட்டப்பட்ட நாவல், ஆய்வு செய்யப்பட்டு எழுதப்பட்ட நாவல் அப்படின்னா நம்ம சொல்லியாச்சு. இப்ப முகலாய வரலாறு ரொம்பவே டாக்குமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஷாஜகான் எப்படி இருந்தார், அக்பர் எப்படி இருந்தார், மும்தாஜ் எப்படி இருந்தாங்க, இதெல்லாம் ரொம்ப டாக்குமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. அப்ப எழுத்தருடைய கற்பனை எங்க இங்க ஆப்ரேட் ஆயிருக்கு அப்படின்னா, இந்த ரெண்டு கேரக்டர்ஸ்குள்ள உறவு எப்படி இருந்தது, அவங்க எப்படியெல்லாம் ஒரு அரசாங்கத்தை நிகழ்த்தும் நடத்தும் போதும் ஒரு முடிவு எடுக்கும் போதும் அவங்களுடைய ஆணவம், அகந்தை அல்லது அவங்களுடைய அன்பு எப்படிலாம் பரிணமிச்சு வந்திருக்குது அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு தான் ஒரு எழுத்தோடைய கிரியேட்டிவிட்டி அவசியப்படுது. மற்றதெல்லாம் தரவு எடுத்து எழுதிடலாம். ஆனா நூர்ஜஹானும் ஜஹாங்கீரும் எப்படியெல்லாம் பேசிக்கிட்டாங்க, அவங்க உறவு எப்படியெல்லாம் பரிணமிச்சு வந்தது, எப்படி வந்து அவங்க ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் டீல் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கும், மும்தாஜும் நூர்ஜஹானும் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களுக்குள்ளான உறவு எப்படி இருந்தது அப்படின்னு கற்பனை பண்ணிக்கிறதுக்கும் அந்த எழுத்தாளருடைய திறன் அவசியப்படுது. இந்த இடத்துல இதோடைய ரொம்ப நல்லாவே இந்த கிரியேட்டிவிட்டி ஆப்ரேட் ஆகி ரொம்ப உன்னதமான மேன்மை நிலைகளை அவர் சொல்லிட்டே போறார். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அதை நம்பகத்தன்மை கெடாமல் இருப்பது. ஏன்னா கிரியேட்டிவிட்டி ஒரு இடத்துல வரும்போது, ஒரு இடத்துல புகுத்தும் போது நம்ம வந்து அந்த இடத்துல கன்வின்சிங்கா சொல்லணும் அப்படின்னு இருக்குது. ஏகப்பட்ட ஏற்கனவே தரவுகள் இருக்குது, ஏகப்பட்ட டைம் பீரியட் இருக்குது. இவ்வளவும் கச்சா பொருட்களா இருக்கும்போது இதுக்குள்ள எங்கெல்லாம் கேப்ஸ் கிடைக்குதோ, எங்கெல்லாம் ஸ்பேஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்து ஒரு ஆவணத்தன்மை வந்து விடாமல் ஒரு உயிரோட்டமான சித்திரத்தை இந்த நாவல்ல கொடுத்திருக்கார். இத்தனை விஷயங்களால தமிழ்ல வெளிவந்த முதன்மையான நாவல்கள்ல ஒன்றா வேங்கை வனம் இருக்குது. நன்றி.
உட்காந்து.